அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to channel JS vlogs. இந்த வீடியோவில் நம்ம eid outfit தான் பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு மெட்டீரியலாக எடுத்துட்டேன், ஸ்பேஸ் சில்க். நம்ம சேனலில் நிறைய போஸ்ட் பண்ணியிருப்பேன் நான், ட்ரெண்டிங் ஸ்பேஸ் சில்க் சாரீஸ் அப்படின்னு. ரொம்ப சாஃப்டான கிளாத் அது, சூப்பராக இருந்துச்சு. மேலே என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா சாட்டினில் கொடுத்துட்டு கீழே ஸ்பேஸ் சில்க் கொடுத்துருக்கேன். கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஜரி ஒர்க் பார்டரு, நல்லா சூப்பராக இருந்துச்சு சாரீ. கிளாத்தும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேலே நான் என் பொண்ணுக்கு கோட் மாதிரியே ஸ்டிச் பண்ணியிருக்கேன். மேலே கோட் போட்டு கோட் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அதே இதில் தான் எனக்கு வந்து சாரீ நான் வந்து சாரியாக கன்வெர்ட் பண்ணிக்கிட்டேன். நல்ல சாஃப்டாக இருந்துச்சு. எனக்கு அந்த ஜரி வந்து கீழே உள்ள பார்டர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு ஜரி ஒர்க். இந்த ஜரி ஒர்க்கு எம்ப்ராய்டர் ஜரி ஒர்க்குன்னு நினைக்கிறேன் அது. பட் நல்லா இருந்துச்சு. ஸ்பேஸ் சில்க் சாரீ வந்து சாஃப்டாகவும் நல்லாவும் இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. என் பொண்ணோட பிக்கு நான் அட்டாச் பண்ணியிருக்கேன்.